இல்லை, இதை வந்து லோக்கல் வெர்சஸ் நேஷனல் அப்படின்னு பார்க்கறத விட நேஷனல் வெர்சஸ் ரியல் நேஷனல் அப்படின்றத நான் பார்க்க விரும்புகிறேன். மோடி பேசி கொண்டிருக்கக்கூடிய போலியான தேசியவாதத்திற்கும் மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய உண்மையான தேசியவாதத்திற்கும் இடையில் நடக்கக்கூடிய யுத்தம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா தமிழ்நாடு அதைத்தான் முன்வைக்கிறது. தமிழ்நாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் இருந்து தொடர்ந்து முன்வைத்துட்டு இருக்கிற மாடல் அப்படின்றது இதுதான். யார் உண்மையில் நாட்டை காக்க வேண்டும் என்று விரும்புவது? நீங்கள் வந்து தேசபக்தி, ஒன்றுபட்ட இந்தியா என்று பேசுவதனாலேயே நீங்கள் தேசபக்தர்களாக மாறிவிடுகிறீர்களா என்ற கேள்வியை தான் திமுக தொடர்ந்து எழுப்பியிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல திமுக இங்கு ஆட்சி அமைத்த முதல் நாளில் இருந்து இன்றைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டின் மொத்த அரசியலும் எதை சாரமாக வைத்து இயங்கி கொண்டிருக்கிறதுன்னு பார்த்தோம்னா, மாநில உரிமைகள், மாநில சுயாட்சி, மக்களாட்சியின் மகத்துவங்கள், மக்களாட்சியின் விழுமியங்கள்ன்ற அடிப்படையில் தான் எல்லா கோரிக்கைகளும் எல்லா சட்டங்களும் இங்கு செயல்படுத்தப்படுகின்றன. மக்களுக்கு செயல்படுத்தப்படுகின்ற நலத்திட்டங்களாக இருந்தாலும் சரி, மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கின்ற கொள்கை அடிப்படையிலான விஷயங்களாக இருந்தாலும் சரி, இதுதான் உண்மையான தேசியவாதம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்தியா என்கின்ற இந்த நாடு, இந்த கட்டுமானம், இந்த மலர் கதம்பம் கதம்பமாகவே இருக்க வேண்டும் என்றால் இதில் இருக்கக்கூடிய செவ்வந்தி செவ்வந்தியாக இருக்க வேண்டும், இதில் இருக்கக்கூடிய ரோஜா ரோஜாவாக இருக்க வேண்டும். அப்போதுதான் இது ஒரு மலர் கதம்பமாக இருக்கும். ரோஜா பூவை போய் நீ வந்து செவ்வந்தியா மாறு செவ்வந்தியா மாறுன்னு அழுத்திக்கிட்டு இருக்கிறதுனால நாடு மாறாது. மாறாக அந்த பூ உதிர்ந்து போவதற்கான நிலை ஏற்படும். அப்படியான நிலை ஏற்படக்கூடாது அப்படின்னா மாநில உரிமைகளுக்கான முக்கியத்துவத்தை கொடுக்க வேண்டும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சிக்கல் அப்படின்றதும் கேரளாவில் இருக்கக்கூடிய சிக்கல் அப்படின்றதும் அந்தந்த மாநிலத்தை பொறுத்து வேறுபட்டதாக இருக்கலாம். ஆனால் இந்த வேறுபாட்டுக்கு இடையில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு இணைக்கும் இழை என்ன அப்படின்னா அந்த மாநிலத்துக்கான உரிமையை மறுக்கின்ற ஒன்றிய அரசு அப்படின்ற அந்த இடம்தான். ஒன்றிய அரசு திட்டமிட்ட வகையில எல்லா துறைகளில் இருந்தும் ஒவ்வொரு மாநில அரசாங்கத்துக்கும் இருக்கக்கூடிய பங்குகளை எல்லாம் விலக்கி கொண்டே இருக்கிறது. இப்போ இது அரசாங்கத்துக்கு இடையில யுத்தம் தானே, இதுக்கு மக்கள் என்ன பண்ணுவாங்க? மக்களுக்கும் இந்த அரசுக்கு இடையில் நடக்கக்கூடிய மோதலுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு மக்கள் கேட்கலாம். மக்களுக்கு ரொம்ப எளிமையாக ஒரு விஷயத்தை சொல்லணும் அப்படின்னா, கேஸ் சிலிண்டர் விலை இருக்கிறது. இந்த கேஸ் சிலிண்டர் விலையை தீர்மானம் பண்ற உரிமை வந்து ஒன்றிய அரசாங்கத்தின் கையில் இருக்கு. ஏன்? இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய இரண்டு நிறுவனங்கள், Bharat gas, Indian oil gas, Indian gas, இந்த ரெண்டு கேஸ் நிறுவனத்தையும் மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்கிறது யார்? ஒன்றிய அரசு. இது ரெண்டு ஒன்றிய அரசு நிறுவனங்கள். அப்ப கேஸ் விலை அப்படின்றது வந்து யாரோ எங்கேயோ தீர்மானம் பண்றது இல்லை, நீ தீர்மானம் பண்ற, அதன் மீதான வரியை நீ போடுற, அதன் மீதான வரியை நீ உயர்த்துற, அதன் மீதான கொடுமைகளை எல்லாம் செய்வதற்கு காரணகர்த்தாவாக நீ இருக்கிற அப்படின்னு. ஆனா மக்கள் கோபம் எங்க இருந்து வரும்? என்னப்பா இவங்க அரசாங்கம் மாறிச்சு, கேஸ் விலையை குறைக்க மாட்டாங்க. கேஸ் விலையை குறைக்கிறதுக்கான அதிகாரம் யார்கிட்ட இருக்கு? மாநில அரசு இருக்கா, ஒன்றிய அரசு இருக்கா? கேஸ்ல அதிகப்படியான வருவாயை ஈட்டி கொண்டிருப்பது யாரு? ஒன்றிய அரசா மாநில அரசா? அப்போ ஒன்றிய அரசு அங்கில் மறைந்து கொண்டு சுவத்துக்கு பின்னால் நின்றுக்கிட்டு மக்களை ஜேப்படி செய்து கொண்டிருக்கிறது. இன்னொன்று, பெட்ரோல் டீசல் விலையை எடுத்துப்போம். இந்த பெட்ரோல் டீசல் விலையா இருக்கட்டும் அல்லது நிலக்கரி இறக்குமதியா இருக்கட்டும், இந்த நிலக்கரி இறக்குமதியில் இருக்கக்கூடிய பெரிய அளவிலான விலை உயர்வு அப்படின்றது தான் இன்னைக்கு ஒவ்வொரு மாநில அரசையும் பாதிக்குது. நம்ம ஊர்ல வந்து பெரிய கோபம் இருக்கிறது மக்களுக்கு. விலைவாசியில ஏறினதெல்லாம் ஓகே, மின்சார கட்டணம் ஒரு ரூபா ஏறிடுச்சு, ரெண்டு ரூபா ஏறிடுச்சுன்ற கோபம் வந்து பயங்கரமா வந்துட்டு இருக்கு. இந்த ஒரு ரூபா ரெண்டு ரூபா ஏறினதுக்கு யார் காரணம்? அம்மா இந்த அதானின்ற ஆளு நேரடியாக நிலக்கரியை இறக்குமதி செய்வதற்கான எல்லா ஆர்டர்ஸையும் கையில் எடுத்துக்கிட்டு இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எல்லா துறைமுகங்கள்லையும் லாஜிஸ்டிக்ஸ்ன்னு சொல்லப்படக்கூடிய அந்த இட நிர்ணயம்ன்றதில் எல்லாத்தையும் கையில் எடுத்துக்கொண்டு வெவ்வேறு நாடுகளுக்கு சுற்றி சுற்றி கொண்டு போய் நிலக்கரியை கொண்டு வந்து இறக்குறான். அப்போ அந்த நிலக்கரியோட விலை என்பது அதிகரிக்கிறது. அந்த நிலக்கரியை போக்குவரத்து செய்வதற்கான சார்ஜஸும் அதிகமாகி இருக்கிறது. ஏன்? டீசல் விலை ஏறி போச்சு. அப்போது இந்த நிலக்கரி அப்படின்றது நூறு ரூபாய்க்கு மக்களுக்கு வந்து சேர வேண்டிய நிலக்கரி என்பது நூற்றி பத்து ரூபாய்க்கு வந்து சேருதுன்னா அந்த பத்து ரூபாய் யார் தலையில விடியுது? ஒன்றிய அரசு எடுத்திருக்க வேண்டிய நடவடிக்கையை எடுக்காமல் தவிர்த்ததன் காரணமாக இந்த பத்து ரூபாய்ன்றது சாமானிய மக்களின் தலையில் வந்து விடிந்து கொண்டிருக்கிறது. அப்போ இது இது வெறுமன திமுக அரசுக்கும் ஒன்றிய அரசுக்கும் நடக்கக்கூடிய பிரச்சனை இல்லை, சிபிஎம் கவர்மெண்ட்டுக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் நடக்கக்கூடிய பிரச்சனை இல்லை, மம்தா பானர்ஜிக்கும் மோடிக்கும் இருக்க இடையில நடக்கக்கூடிய பஞ்சாயத்து இல்லை. இது மக்களுக்கும் மோடி அரசுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை. இந்த பிரச்சனையை தமிழ்நாடு தொடர்ந்து பேசிக் கொண்டிருந்தது. இப்போது மற்ற மாநிலங்களும் பேசத் தொடங்கி இருக்கிறார்கள். உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் கோபமாக கேள்வி கேட்கிறார்கள். இந்த ராமர் கோயிலை கட்டி முடித்து விட்டாய், எனக்கு வேலை வாய்ப்பு எங்கே? இந்த ராமர் கோயிலுக்குள் அர்ச்சகராகவாவது என்னை உள்ளே விடுவாயா? அப்படி விடுவதற்கு உன்னாலும் இந்த சாத்திரத்தாலும் முடியுமா அப்படின்ற கேள்வி எழுப்புறாங்க. இதை கட்டினதுனால இன்ஜினியரிங் படித்த எனக்கும், டாக்டருக்கு படித்த அவனுக்கும், ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் படித்த இன்னொருத்தனுக்கும் இந்த கோயிலுக்குள்ள வேலை கிடைச்சிருமா? அல்லது இந்த கோயிலில் போய் கும்பிட்டு வர்றதுனால இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நிலையும் மாறிவிடுமான்ற கேள்வி அவங்க எழுப்புறாங்க. இவங்க கூர்தீட்டிய சாதி கத்திகளே இப்போது இவர்களுக்கு எதிராக திரும்பி இருக்கிறது. குஜராத்தில் இருக்கக்கூடிய ராஜ்புட்ஸ் வந்து சத்திய பிரமாணம் எடுக்கிறார்கள் பொது மைதானத்தில் வந்து பிஜேபிக்கு இந்த முறை ஓட்டு போட மாட்டோம் அப்படின்னு தீர்மானம் எடுக்கிறாங்க. ஏன் அண்ணா அங்க சாதிக்கு எதிராக இவங்க பேசின விஷயங்களையே இவங்க முரண்பட்டு பேசுறது பெரிய சிக்கலை ஏற்படுத்தி இருக்கு. இப்போ அந்த சாதி கத்தி இவங்களுக்கு எதிராகவே திரும்பி நிற்க தொடங்கிவிட்டது. வெஸ்டர்ன் உத்தரப்பிரதேசத்தில் இப்போ தேர்தல் முடிந்திருக்கிறது. அந்த பகுதியிலையும் கூட இதே தான் நிலவரம். ரஜபுத்திரர்களுக்கும் ஜாட்டுக்கும் இடையில இவங்க இவங்க சீவி விட்ட கொம்பு இப்போது இவங்களுக்கே எதிராக திரும்பி இருக்கு. ஹரியானால குஜாருக்கும் ராஜபுத்திரர்களுக்கும் இடையில் இவங்க சீவி விட்ட கொம்பு இப்போது இவர்களுக்கு எதிராகவே திரும்பி இருக்கிறது. அப்போ இது எல்லாமே திரும்ப தொடங்கி இருக்கிறது. சாதி அளவிலும் திரும்ப தொடங்கி இருக்கிறது, இன்னொரு பக்கம் மக்கள் அளவிலும் திரும்ப தொடங்கி இருக்கிறது. மக்கள் அளவில் இன்னைக்கு சிஎஸ்டிஎஸ் லோக்நீதியினுடைய ஆய்வறிக்கைகள் தொடர்ந்து ஹிந்துவில் வெளியாகி கொண்டிருந்தது. அந்த அறிக்கையில முக்கியமான ரெண்டு விஷயங்கள் மக்களிடம் இன்றைக்கு பிரச்சனையா இருக்கு. ஒன்று விலைவாசி உயர்வு, ரெண்டாவது வேலையில்லா திண்டாட்டம். இந்த வேலையில்லா திண்டாட்டமும் பொருளாதார ரீதியாக பாதிக்கப்படுறதும் மக்கள் மத்தியில பெரிய கவலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னு குறிப்பிடுறாங்க. மாறாக இந்த மோடி அரசாங்கத்தை ஆதரிக்கக்கூடியவர்கள் பிரதானமாக சொல்லக்கூடிய காரணம் என்ன அப்படின்னா, உலகளவில் இந்தியாவின் மதிப்பு உயர்ந்து விட்டது, ராமர் கோயில் கட்டிவிட்டார்கள். இந்த ரெண்டுமே அப்பட்டமான பொய். ராமர் கோயில் ஏன் கட்டினாங்க, அதனால மக்களுக்கு பிரயோஜனம் இருக்கான்ற கேள்வியெல்லாம் விட்டுருவோம். முதல்ல அந்த கோயிலை கட்டி முடிச்சிட்டியா அப்படின்னா அதை கட்டி முடிக்கல. அது கவர்மெண்ட் கட்டுச்சா? இல்லை, அது ஒரு தனியார் அமைப்பு கட்டியிருக்கு. அப்போ அதுலேயும் உனக்கு எந்த இடமும் இல்லை. ரெண்டாவது, உலக அளவில் இந்தியாவின் மதிப்பு உயர்ந்திருக்கிறது. வார வாரம் பிரஸ் மீட் போட்டு இந்தியாவை கழுவி ஊற்றிக்கிட்டு இருக்கிறது யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கா. இவர் தான் சொல்கிறாரு அமெரிக்கா வந்து நமக்கு நட்பு நாடு. நேற்று கூட கர்நாடகாவில் இவங்க என்ன விளம்பரம் பண்ணியிருக்காங்கன்னா, உக்ரைன் போரை தடுத்து நிறுத்திட்டாராம் இவர், தடுத்து நிறுத்திட்டாராம் உக்ரைன் போரை. ரஷ்யாவுக்கு இவர் வந்து கொடுத்த மிரட்டலில் வந்து புத்தின் வந்து ஆஃப் ஆகி உக்ரைனில் இருக்கக்கூடிய அந்த ஜெலன்ஸ்கியும் ஆஃப் ஆகி ரெண்டு பேரும் போரை நிறுத்திட்டு மோடியை பார்த்து பயந்துட்டு இருக்கிறாங்கன்ற ரீதியில் இவங்க பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. இதுவா உண்மை? அந்த ஜெர்மனி தான் இவரை கண்டிச்சிருக்கு. இந்தியாவில் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய எலக்டோரல் அட்டோக்ரசி, தேர்தலை வைத்து இங்கு நடக்கக்கூடிய சர்வாதிகாரம் அப்படின்றது குறித்து அந்த ஜெர்மனி கண்டித்திருக்கிறது. எந்த ஜெர்மனி? ஹிட்லரை ஒழித்து கட்டிய அந்த ஜெர்மனி இப்போது இவர்களுக்கு கண்டனம் தெரிவித்துக் கொண்டிருக்கிறதுனா இந்தியாவின் லட்சணத்தை உலக நாடுகள் என்னவா? ஒன்றும் இல்லை, மாலத்தீவு. இந்த மாலத்தீவுன்ற நாடு பல காலமாக இந்தியாவை டிபெண்டான ஒரு கண்ட்ரியாக தான் இருந்தது. எந்த அளவுக்கு அப்படின்னா அவங்களுடைய அடிப்படை பொருளாதார சிக்கல்களுக்கு கூட இந்திய அரசாங்கத்தோடு தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருந்த ஒரு நாடாக இருந்தது. சுற்றுலாவை தவிர பெரிய வருமானம் இல்லை, எதுவும் இல்லாத நாடாக அது இருந்தது. ஆனால் இன்னைக்கு அந்த மாலத்தீவு இந்தியாவை வந்து லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணுது. இந்தியாவின் தூதரக அதிகாரிகளை கிளம்புடா முதல்ல இங்க இருந்துன்னு சொல்லிட்டு விரட்டி விடுது. இவர் உடனே நம்ம உள்ளூர் லட்சத்தீவுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு உருட்டிட்டு இருக்கிறாரு. ஒரு மாலத்தீவை உங்களால் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர முடியல அப்படின்னா நீங்கள் எப்படி சீனாவோட போரிட போறீங்க? நீங்கள் எப்படி பாகிஸ்தானை விரட்ட போறீங்க? சீனா இந்தியாவை சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை நாடுகளுக்கும் கடன் கொடுத்து அவங்கள கோல்டு எடுத்து வச்சிருக்கிறான். கச்சத்தீவை பற்றி பேசுறீங்க, அந்த கச்சத்தீவை மீட்டெடுக்கிறதுக்கு போய் பேச வேண்டியதானே? அந்த நாடு பொருளாதார ரீதியாக நசிஞ்சிருக்கு. இவர் தான் சொல்றாரு, லட்சக்கணக்கான வீடு கட்டி கொடுத்துருக்கேன், ஆயிரக்கணக்கான டன்னில் அரிசி அனுப்பியிருக்கேன், கோதுமை அனுப்பியிருக்கேன், அந்த மக்களுக்கு உணவு அனுப்பியிருக்கேன். இவ்வளவு அனுப்புனால இந்த இதுக்கு பரிகாரமாக வந்து அந்த கச்சத்தீவை திருப்பி வாங்கிட வேண்டியதானே? முடியாது. அப்போது ஏமாற்று அரசியல் அப்படின்றது உலக அளவில் அம்பலப்பட தொடங்கி இருக்கிறது. இந்த இரண்டுமே மோசடி வாதங்கள். அப்போ பிஜேபி ஆதரிப்பவர்கள் இந்த மோசடி வாதங்களை முன்வைக்கிறார்கள் அப்படின்னா இதுல இருந்து ரெண்டு விஷயம் புரிந்து கொள்ள வேண்டியது. ஒன்று, அந்த மோசடி வாதத்தை மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களா அல்லது அந்த மோசடி வாதத்தால் ஏமாற்றப்பட்டிருக்கிறார்களா? அப்போ உண்மையான சிக்கலில் இருந்து மக்களை வந்து ஒரு ஜாம்பிக்களாக மாற்றி மனித வேட்டையாடும் மிருகங்களாக மாற்றத் தொடங்கி இருக்கிறார்கள். எப்படியாவது இஸ்லாமியர்கள் மத்தியில் ஒரு பெரிய போராட்டத்தை தோற்றுவித்து விட வேண்டும் அப்படின்றது தான் இவருடைய முழுமையான வெறியாக இருக்கிறது. அப்படி ஒரு போராட்டம் நடந்தால் இவர்கள் எப்படியாவது இந்த போராட்டத்தை காரணம் காட்டி இந்துக்களே பாருங்கள் இப்படி ஒரு சிக்கல் வந்து விட்டது, இஸ்லாமியர்களை விரட்ட வேண்டாமான்ற பிரச்சாரத்தை முன்னெடுப்பதற்கு வெறியோடு காத்திருக்கிறார்கள். இந்த காத்திருப்புக்கு இடையில் தான் வந்து ராகுல் காந்தி பெரிய இடியை இறக்கி கொண்டிருக்கிறார், தேஜஸ்வி யாதவ் இடியை இறக்கி கொண்டிருக்கிறார், மம்தா பானர்ஜி இடியை இறக்கி கொண்டிருக்கிறார். இந்த இடிகள் எல்லாம் மோடிக்கு சாதாரணமாக விழுந்த இடிகள் அல்ல. அவர் எந்த அளவுக்கு பயந்திருக்கிறார் அப்படின்னா, சொந்த கட்சி தேர்தல் அறிக்கையை பற்றி ஒரு மேடையில் கூட பேசலை, சொந்த கட்சியின் சாதனைகளை பற்றி அவரால் மூணு நிமிஷத்துக்கு மேலே பேச முடியல. காங்கிரஸ் திட்டுறாரு, ராகுல் காந்தியை திட்டுறாரு, உச்சகட்டமாக போய் இவங்கள் ஆட்சிக்கு வந்தால் அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிச்சிட்டாரு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல நீங்கள் இதை பேசலை, ரெண்டாயிரத்தி பதினாலில் நீங்கள் இப்படி பேசலை, ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இப்படி பேசுறீங்கன்னா அப்போ உங்களுக்கு உள்ளூர பயம் வந்திருக்கிறது. அந்த பயத்தால் நீங்கள் காங்கிரசுக்கு பிரச்சாரம் செய்யும் பீரங்கிகளாக மாறிவிட்டீர்கள். இவர் இன்னும் கூட என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஸ்டாலின் ஒரு வருஷம் பிரதமராக இருப்பாராம், பினராயி ஒரு வருஷம் பிரதமராக இருப்பாராம், இவங்க மம்தா ஒரு வருஷம் பிரதமராக இருப்பாங்களாம். இதையெல்லாம் அந்தந்த மாநில மக்கள் கேட்டால் சந்தோஷப்படுவான் சார், வருத்தப்பட போகிறது கிடையாது. இந்தியாவில் நிலையான ஆட்சியே இருக்காதுன்னு சொன்ன நீங்கள் வருஷத்துக்கு ஒரு பிரதமர் வருவாங்கன்னு சொன்னீங்க. அதுக்கப்புறம் வருஷம் ஒவ்வொரு வருஷமும் யார் யாரெல்லாம் பிரதமராக வருவாங்கன்ற வரைக்கும் சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்க. அப்போது நீங்களே உங்களுடைய தோல்வியை ஒத்துக்கொண்டு பேச தொடங்கி இருக்கிறீர்கள். அந்த தோல்வி பயத்தின் வெளிப்பாடு தான் வெறுப்பை தூண்டுவதாக மாறிக்கொண்டிருக்கு.